தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கை அரசியல் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக மாறியிருக்கின்றது இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல். காரணம், அடிமட்டத்தில் வீழ்ந்த இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்து ஸ்திரமிக்க ஒரு நாடாக மாற்றக்கூடிய அந்த வரலாற்று தலைவர் யார், அவரை மக்கள் எவ்வாறு தேர்வு செய்வர், எந்த அடிப்படையில் தேர்வு செய்வர் என முழு உலகமும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் எமது இன்றைய, அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் முக்கியமாக மூன்று விடயங்களை பற்றி நாங்கள் பேசலாம். ஒன்று, இழந்த பொருளாதாரத்தை மீட்டெடுத்து அபிவிருத்தி அடைய செய்யக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த அந்த வரலாற்று நாயகன் யார், முதல் விடயம். இரண்டாவது விடயம், அரசியல்வாதிகளின் ஊழலுக்கு எதிராக மக்கள் எழுப்பிய குரலுக்கான பதில் என்ன, இரண்டாவது விடயம். மூன்றாவது விடயம் தமிழ் சமூகம் சார்ந்தது. அதாவது இந்த முறை தேர்தலில் தான் இனவாதம் பேசப்படவில்லை. ஏனெனில் இந்த பொருளாதார சீர்கேடு, கஷ்டம், வறுமை என்ற இந்த விடயங்களிலே ஒட்டுமொத்தமாக பெரும்பான்மை சிறுபான்மை என பேதமின்றி அனைவரும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில், இதற்கு முன்னர் நடந்த வரலாற்றிலே இலங்கையில் நடந்த தேர்தல்களிலே மிக முக்கிய பொருளாக பேசப்பட்ட இந்த இனவாதமானது இந்த முறை பேசப்படவில்லை. சோ இதுதான் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் மிக முக்கியமான மூன்று விடயங்கள். சோ இந்த மூன்று விடயங்களுக்கும் பதில் சொல்லக்கூடிய அந்த நபரை மக்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்க போகின்றார்கள் என்பதுதான் இங்கே கேள்வி. உலகம் இதைத்தான் அவதானித்துக் கொண்டிருக்கின்றது. அவ்வாறு பதில் சொல்வதில் களமிறங்கியவர்களில் முக்கியமாக மூன்று பேரை நாங்கள் இங்கே கொஞ்சம் பேசலாம். முதலாவது நபர் திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள், தற்போதைய ஜனாதிபதி. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொருளாதார அனர்த்த காலத்திலே நாட்டை பொறுப்படுத்து சீரான ஒரு பாதையிலே இவர் கொண்டு வந்திருந்தாலும் கூட இன்றும் உலக நாடுகள் அவர்களுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கும் பொழுது குறிப்பிட்டு கூறுகின்ற ஒரு விடயம், ஏதோ ஒரு வழியில் இப்பொழுது நாடு சென்று கொண்டிருக்கின்றது, இப்பொழுது புதியதொரு தலைமைத்துவம் தேவையா என பல சர்வதேச ஊடகங்கள் கூட கூட கேள்வியினை எழுப்பின. ஆனாலும் இந்த முறை தேர்தல் களத்தில் இவர் சற்றே பின்னடைந்து காணப்படுகின்றமை தான் பொதுவாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. அதாவது என்னதான் இவர் பொருளாதார அந்த வீழ்ச்சியிலிருந்து சற்று நாட்டை சரியான பாதைக்கு கொண்டு சென்றாலும் கூட அந்த பொருளாதார சீர்கேட்டுக்கு காரணமான மஹிந்த அண்ட் கோ அந்த அரசியல் ஆதரவாளர்கள், அந்த அரசியல்வாதிகள் இன்னுமே இவரது பாதுகாப்பில் இவர் இவருக்கு பின்னால் இருக்கின்றார்கள். இதை மக்கள் விரும்பவில்லை. இரண்டாவது விடயம், அவ்வாறான அரசியல் தலைவர்களின் செயல்பாடினால் சீர்குன்றி போன இலங்கை பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்காக இவர் கையாண்ட பிரதான உத்தி வரி. அந்த வரி மக்கள் மீது திணிக்கப்பட்டு அந்த வரி சுமையை மக்கள் தாங்க முடியாத அளவிற்கு வந்திருக்கின்றார்கள். இதனால் இவருக்கான அந்த வெற்றி வாய்ப்பு என்பது கொஞ்சம் மக்களிடையே மங்கி போயிருக்கின்றது. இரண்டாவது நபர் சஜித் பிரேமதாச, எதிர்கட்சி தலைவர். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு அரசியலிலே மஹிந்தையின் கோட்டையில் தேர்தல் களத்தில் நின்று வெற்றி பெற்று பாராளுமன்றத்திற்கு தெரிவானவர். அரசியல் வாரிசாக இவர் இருந்தாலும் கூட இவருக்கென தனி இவர் செய்த சேவைகள் என பல விடயங்கள் இருக்கின்றன. குறுகிய ஒரு காலத்திலே ஒரு கட்சியினை நிர்மாணித்து பிரதான எதிர்கட்சி தலைவராக வந்தவர். அந்த கட்சியினை பிரதான எதிர்கட்சியாக மாற்றி அமைத்த ஒரு சிறந்த அரசியல் தலைவர். பிரச்சார கூட்டங்களை பொறுத்தளவிலே கணிசமான ஒரு வரவேற்பு இந்த சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு இருந்தது. முக்கியமாக தமிழர்கள் சார்ந்த பிரதேசத்தில் இவருடைய இவருக்கான வரவேற்பு அமோகமாக காணப்பட்டது. கேகால, குருநாகல் போன்ற இடங்களிலும், மாத்தறை போன்ற, ஹம்பாந்தோட்டை போன்ற இடங்களிலும் கூட குறை சொல்வதற்கு முக்கிய பலமாக இருப்பது இவருக்கு பின்னால் இருக்கின்ற இவரது கூட்டணி. பல அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்கள், பொருளாதார நிபுணர்கள் இவரோடு இருக்கின்றார்கள். இவரோ இவர் இவரது கட்சியில் இடம்பெறுகின்றார்கள். அத்தோடு தமிழ் சமூகம் சார்ந்த ஒட்டுமொத்த ஆதரவும் இவருக்கு கிடைத்திருக்கின்றது. இதனால் இவர் தான் சரியான நபர், இவரை தான் மக்கள் தேர்வு செய்வார்கள் என்றால் அதுவும் கூற முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், மக்கள் எதிர்பார்க்கும் அந்த புதிய அரசியல் கலாச்சாரம் என்பது இவர்களிடையே இல்லை. காரணம், அந்த எழுபத்தி இரண்டு வருட அரசியல் இலங்கை அரசியல் வரலாற்றிலே அந்த முதல் இரண்டு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் இங்கேதான் இருக்கின்றார்கள். அதனால் மக்கள் எதிர்பார்ப்பது புதியதொரு அரசியல் கலாச்சாரம். அதிலும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி காலத்திலே இடம்பெற்ற மத்திய வங்கி ஊழலில் கூட இடம்பெற்ற சில முக்கிய அமைச்சர்கள் இன்னும் இந்த கட்சியிலே இவரோடு சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பது வருத்தத்துக்குரியது. இது இந்த அனைத்து விடயங்களும் இவருடைய சில பாதகமான விடயங்களாக கணிக்கப்படுகின்றன. ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலிலே நாற்பத்தி ரெண்டு விதமான வாக்குகளை இவர் பெற்றிருந்தாலும் கூட இவருடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக சரியாக கூற முடியாத, கருத முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. மற்றும் இந்திய அளவில் பார்க்கும் பொழுது இந்தியா எதிர்பார்க்கின்ற ஒரு வேட்பாளராக திரு சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இருக்கின்றார். இவர் அண்மை காலத்தில் இவருக்கு பாதகமாக அமைத்துக் கொண்ட இன்னொரு விடயம், பொது ஊடகங்களிலே அழைக்கப்பட்ட சில நிகழ்ச்சிகளுக்கு இவர் கலந்து கொண்டு அவருடைய கருத்தினை மக்களுக்கு கொண்டு சேர்க்கவில்லை. இவரது தேர்தல் விஞ்ஞாபனம் நன்றாகத்தான் இருக்கின்றது, ஏற்கனவே நாங்கள் அதை பற்றி பேசினோம். அது சரியாக மக்களை போய் சேர்ந்ததா, சமூக ஊடகங்கள் வாயிலாக மக்கள் மக்களை போய் சேர்ந்ததா, ஊடக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அந்த கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு வெளிப்படையாக பதில்களை கூறி அந்த மக்கள் மத்தியில் இவர் இடம் பெற்றாரா என்றால் கொஞ்சம் சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. மூன்றாவது நபர் அனுரகுமார திசாநாயக்க, மிகவும் எதிர்பார் எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு வேட்பாளர். ஆ அதாவது இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே மிக முக்கிய வேட்பாளராக, மக்கள் செல்வாக்கு பெற்ற வேட்பாளராக கணிக்கப்பட்டிருப்பவர் திரு அனுரகுமார திசாநாயக் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெறும் நான்கு வீத வாக்குகளை பெற்றவர் இன்று இத்தகையதொரு பாரிய வளர்ச்சியினை காண்பதற்கான காரணம் என்ன? சில விடயங்களை எங்களால் குறிப்பிட்டு கூறலாம். ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினைந்து இடம்பெற்ற மத்திய வங்கி ஊழல், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடம்பெற்ற சீனி மோசடி போன்ற ஊழல் விடயங்களை மக்களுக்கு மக்களிடம் கொண்டு சேர்த்ததில் இவருடைய பங்களிப்பு, இவரது கட்சி சார்ந்தோரின் பங்களிப்பு மிக முக்கியமாக இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே கோட்டாபய ஜனாதிபதி தலைமையிலான ஆட்சியிலே பொருளாதார நெருக்கடியினை இலங்கை சந்திக்கின்றது. அந்த நெருக்கடியினை சந்தித்த சமயத்திலே மக்களின் குரல் ஆட்சியாளருக்கு எதிராக எழுகின்றது. அப்பொழுது நடந்த மக்கள் போராட்டம் அரகலய காலத்திலே மக்களுக்கு ஒரு தேவை எழுகின்றது. இந்த எழுபத்தி இரண்டு வருட இலங்கை அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி அமைக்க வேண்டும். ஒட்டுமொத்த இருநூற்று இருபத்தைந்து பேரும் ஊழல்வாதிகள், இவர்கள் ஒழிய வேண்டும் என்ற ஒரு கோஷம் மக்களிடையே பலத்து எழுந்தது. சோ அந்த கோஷத்திற்கு மாற்று ஈடாக, அதாவது மக்களின் தெரிவாக மூன்றாவது பிரதான கட்சியாக இருந்தது இந்த அனுரகுமார தலைமையிலான என்பிபி தேசிய மக்கள் முன்னணி கட்சி. காரணம், ஏற்கனவே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் கூட அரசியல் களத்தில் வந்து ஒரு பிரதமராகவோ ஜனாதிபதியாகவோ செயல்படவில்லை என்றாலும் கூட அவரை சார்ந்தோர் அந்த அந்த பழமைவாத அரசியலில் அரசியலில் இருப்போர் இருக்கின்றனர் என்ற ஒரு மைனஸ் அவரிடம் அங்கே இருப்பதாக நாங்கள் பார்த்தோம். அந்த விடயம்தான் இங்கே இவரிடம் இருப்பவர்கள் ஃப்ரெஷ்ஷான ஒரு டீம், இவர்களிடம் நாட்டை ஒரு முறை கொடுத்து பார்ப்போம், இவர்களிடம் தேசிய உற்பத்தி தேசிய முன்னேற்றத்திற்கான பல கொள்கைகள் இருக்கின்றன என்ற ரீதியில் மக்கள் சிந்திக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் இந்த விடயங்கள் மட்டுமே இவரது இந்த உயர்ந்த கிராப் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து இருபத்தி நான்கோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அசுர வேகத்தில் வளர்ந்து இவரது வளர்ச்சி, மக்கள் எதிர்பார்க்கின்ற விடம் விடயம், பிரச்சார கூட்டங்களில் இருக்கின்ற மக்கள் மத்தியில் இருக்கின்ற வரவேற்பு, இது அத்தனையையும் ஒன்று திரட்ட இவர் வெல்வார் என கூற முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. காரணம், கம்யூனிசவாதம் என்றது இலங்கைக்கு புதிய விடயம். கம்யூனிசவாதத்திற்கு இலங்கை மக்கள் பழக்கப்படவில்லை. சோ கம்யூனிசவாதத்தை இலங்கை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அல்லது சர்வதேசம் ஏற்றுக்கொள்ளுமா, சர்வதேசத்திடம் இவருக்கான நன்மதிப்பு என்ன என்ற ஒரு விடயம் இங்கே இருக்கின்றது. இதை முக்கியமாக குறிப்பிட்டு பார்க்க வேண்டும். அடுத்த விடயம், இவரோடு இருக்கின்ற அந்த டீம் ஒரு பொது தேர்தலை சந்தித்தாலோ முழு ஆட்சி அதிகாரங்களையும் கொண்டு நடத்தக்கூடிய திறன் வாய்ந்தவர்கள் இருக்கின்றார்களா, இதற்கு முன்னர் எந்த அனுபவமும் இல்லை என்ற பல கேள்விகள் இவருக்கு இருக்கின்றன. அடுத்த விடயம், தமிழ் சமூகம் சார்ந்த எந்த கட்சியும் இவரோடு சேரவில்லை. அதனால் தமிழர் பிரதேசங்களிலே இவரது வாக்கு விகிதம் இவர் பெறுகின்றது எவ்வாறு இருக்கும் என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. இவை இவ்வாறு இருக்க இந்த மூன்று வேட்பாளர்களும் தங்களுடைய பிரச்சார கூட்டங்களிலே இனவாதம் அல்லது யுத்தம், நாட்டை காப்பாற்ற வேண்டும், பாதுகாப்பு விடயம் என எந்த விடயத்தையும் பேசாத ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் ஆகியிருக்கின்றது. இவைதான் இறுதி நிலவரப்படி மக்களிடையே நிலவுகின்ற கருத்து. யார் எந்த ஒரு வாக்கு விகிதத்தில் அல்லது வித்தியாசத்தில் வருவார்கள் என சரியாக ஊகித்து கூற முடியாத மிக மிக கடுமையான போட்டி வாய்ந்த ஒரு அரசியல் களமாக இந்த முறை தேர்தல் மாறியிருக்கின்றது. பார்க்கலாம், இருபத்தி ஓராம் தேதி தேர்தல் வாக்கெடுப்பு எண்ணப்படும் பொழுது, எண்ணப்பட்டு கொண்டு செல்லும் பொழுது, அதிகாலை ஆகும் பொழுது நிலவரங்கள் தெரிய வரும். சந்திக்கின்றேன் மற்றும் ஒரு பதிவில் விடைபெறுகின்றேன். அதுவரை உங்களில் நான் ஒருவன் சந்திரன். வணக்கம்.